கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம் கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். கிறிஸ்தவ வாழ்க்கையில சோதனைங்க ரொம்ப அதிகம். ஒவ்வொரு சோதனையும் ஒரு யுத்தத்துக்கு சமமா இருக்கும். யுத்தத்துல வெற்றி பெற்றா யுத்தத்துக்கு முன்னாடி எவ்வளவு கவனமா இருந்தோமோ அதை விட 2 மடங்கு அதிக கவனம் தேவை. வெற்றிக்கு அப்புறம் அதிக ஞானத்தோடையும் பொறுமையோடையும் கவனத்தோடையும் இருக்கணும். வெற்றி களிப்புல தான் பெருமையான எண்ணங்கள் நம்மளுடைய இருதயத்துல தலை தூக்கும். சாத்தான் நம்மளை கீழே விழ வைக்கிறதுக்கு ஒரு மறைவான கண்ணி அப்படின்ற இந்த பெருமையை கூறலாம். இன்னைக்கு நம்மளுடைய பெருமையான குணாதிசயத்தை பத்தி சிந்திச்சு உணர்வோம். DL மூடி அப்படின்ற தேவ ஊழியர் ஒரு முறை இங்கிலாந்து தேசத்துல இருக்கக்கூடிய ஒரு மாநகர்ல மிகப்பெரிய கன்வென்ஷன் கூட்டத்துல பேசிட்டு மேடையை விட்டு கீழே இறங்கினாரு. படிக்கட்டை தாண்டியதும் ஒரு நபர் விரைந்து வந்து மூடியோடைய கையை குலுக்கி, இன்னைக்கு ரொம்ப அற்புதமா பேசுனீங்கன்னு சொல்லி பாராட்டினாரு. உடனே மூடி, இன்னைக்கு என்னை பாராட்டக்கூடிய இரண்டாவது நபர் நீங்க அப்படின்னு சொன்னாரு. இந்த நபர் குழம்பி போய், தனக்கு முன்னாடி யாருமே வரலையே, யாரையுமே பார்க்கலையே, எனக்கு முன்னாடி உங்களை பாராட்டியது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. மூடி சொன்னாரு, நான் செய்தியை முடிச்சுட்டு கீழே இறங்குறதுக்கு முன்னாடியே சாத்தான் என் காதுல வந்து, மூடியாரே இன்னைக்கு உங்க பிரசங்கம் ரொம்ப அபாரம்னு சொல்லி பாராட்டினான்னு சொல்லி சொன்னாரு. பிரியமானவர்களே, மூடி பிரசங்கியாருக்குள்ள பெருமை அப்படின்ற பாவத்தை நாசுக்கா புகுத்த சாத்தான் எடுத்த தந்திரத்தை பாருங்களேன். ஆமாங்க, சாத்தான் நம்மளை வீழ்த்துறதுக்கு பொறாம, பெருமை போன்ற வெளியரங்கமான தெரியாத வஞ்சிக்கிற பாவங்களால நம்மளை வீழ்த்துறதுக்கு சந்தர்ப்பம் பார்த்துக்கிட்டே இருக்கிறான்றத நம்ம மறந்து போகக்கூடாது. அதனால எப்பயுமே விழிப்பா இருக்கணும். பொதுவா வேத வசனத்தின்படி வாழ வாஞ்சிக்கக்கூடிய நாம பெருமைக்கு விலகி இருக்க ஜாக்கிரதையா இருக்கணும். ஆனா சில நேரங்கள்ல நல்ல காரியத்தை தேவனுடைய நாமத்துக்கு மகிமையா செய்யும்போது, இதை மற்றவங்க பாராட்டும் போது நம்மளையே அறியாம பெருமையான எண்ணம் நுழைஞ்சிடுது. மறுமுறை இந்த மாதிரி காரியத்தை நாம செய்யும்போது மனுஷங்க கிட்ட பாராட்ட எதிர்பார்க்குறோம். அவங்க பாராட்டாதப்போ அந்த செயல் மேலேயும் மற்றவங்க மேலேயும் சலிப்பு ஏற்படுது. அதனாலதான் பிலிப்பியர் 2:3 பவுல் சொல்றாரு, ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்ய வேண்டாம்னு. அப்போஸ்தலனாகிய யோவான் ஜீவனத்தின் பெருமையை மாம்சத்தின் இச்சையோடையும் கண்களின் இச்சையோடையும் பட்டியலிட்டு இருக்கிறாரு. நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள்னு எபேசியர் 6:11 சொல்லப்பட்ட எச்சரிப்பை கவனிப்போம். கர்த்தருக்கு பயந்து வாழ விரும்பக்கூடிய ஒவ்வொருவரையும் பிசாசு தந்திரமா பாவத்துல விழ வைக்க எண்ணுறான். அதுல குறிப்பா மாயையான தாழ்மன்ற மறைமுக பெருமையையும் புகுத்திடுறான்.
சாத்தானுடைய இப்படிப்பட்ட தந்திரங்களை நாம அறிஞ்சு வச்சிருக்கணும். அப்போதான் சரியான நேரத்துல இதை இனம் கண்டறிஞ்சு எதிர்த்து நிற்க முடியும். அதனால தேவ வசனத்தை தெளிவா அறிஞ்சவங்களா ஜபத்திலேயே எப்பயும் விழிப்பா இருக்கணும். அப்போ நாம நிச்சயம் இப்படியாப்பட்ட பாவத்துல விழாம கர்த்தருடைய பலத்தால சாதிக்க முடியும். தேவன் தாமே உங்களுக்கு கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.